நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
என்ன அபி, வெளியே நின்ட்டா வா உள்ள போவோம்.
ஏங்க, உள்ள யுவன் முகம் எப்படி இருக்குமோ தெரியல. எங்கள் அப்பா மட்டும் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல. சரி வாங்க போய் பேசுவோம்.
நான் இப்போவும் சொல்கிறேன், அவனை கஷ்டப்படுத்தாத, உங்கள் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தாத, சரியா? அவனுக்கு விருப்பம் இருந்தால் கட்டுவோம், இல்லாட்டி விட்டுருவோம். சும்மா என்னை போட்டு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காத.
ஏங்க என்னங்க ஒன்றுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், ஒன்றுமே சொல்லக்கூடாதுன்னா சொல்கிறேன்.
அப்போ நான் தான் தப்பு பண்ணுறேனோ?
நான் அதை சொல்ல வரல. இவனுக்கு விருப்பம் இல்லாமல் நான் இந்த காரியத்தை செய்ய விரும்பலை. உங்கள் அப்பா அம்மா சம்மதம் சொன்னால் மட்டும்தான் நான் செய்வேன், இல்லாட்டி நான் விட்டுருவேன்.
சரிங்க வாங்க போய் கேட்போம்.
அபி, நான் இப்போவும் சொல்கிறேன், தயவு செய்து சொன்னா கேளு. அவன் விருப்பம் இல்லாமல் நான் இந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன்.
ஏங்க என்னமோ பெரிய பெரிய வார்த்தையில பேசிட்டு இருக்கீங்க. என்னமோ ஏன் தங்கச்சி கல்யாணம் பண்ண மாதிரியும் என்னமோ ஏன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்க. என்னங்க இப்படி கோவப்பட்டு போறீங்க? ஏங்க நில்லுங்கங்க. ஏங்க நிற்க போறீங்களா இல்லையா இப்போ?
நீ என்ன சொல்ல வர? கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா?
ஆமாம், ஆசை தோசை அப்பளம் வடை, எனக்கு அதான் ஆசை. ஏங்க கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டுட்டு வரட்டுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க? இருங்கங்க நான் கொண்டுட்டு வரேன். அம்மா அம்மா அம்மா.
என்னாட்டி அலமோதிட்டு இருக்கா?
இல்லைங்க, உங்களை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எப்படி மனசு இல்லையே, அதான் பார்க்குறேன்.
எம்மா என்ன நடிப்பு!
ஏங்க புது மாப்பிள்ளையா இருக்கும்போது இதே சோஃபில் தானே உட்காந்தீங்க?
இப்போ ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு.
ஏங்க நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்க, எனக்கு தான் ரொம்ப முக்கியம்.
எம்மா இப்போ என்ன நீ சொல்ல வார?
ஏங்க அன்னைக்கு நீங்கள் இதே மாதிரி தானே பேசுனீங்க? ஏங்க எங்கெங்க போறீங்க?
நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஏங்க இது உங்கள் வீடு தாங்க?
இது என் வீடு கிடையாது. வீடுன்னு சொல்கிறான்ல, எதுக்கு கையை பிடிச்சிருக்கா?
ஏங்க ஏங்க இப்படி கோவப்படுறீங்க?
எம்மா இப்போ வந்திருக்கிறது உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு. இப்போ உங்கள் அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க.
அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைப்பாங்க.
கையை விடுறியா அபி?
விட மாட்டேன், என்ன செய்வீங்க?
ஒன்றும் செய்ய மாட்டேன். கள்ளி என்ன சிரிப்பு சிரிக்கா? ஓய் பாடுற வைக்கத்த.
போங்க, கிண்டல் அடிக்காதீங்க. ஏங்க முத முதல்ல இந்த சோஃபால நீங்கள் உட்காந்துருக்கும் போது எனக்கு எப்பவுமே இது தாங்க ஞாபகம் வரும். நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நான் இப்படி தானே வைக்கப்பட்டேன்.
உண்மையை தான் சொல்கிறா. அன்னைக்கு பார்த்த அனுபவம் இன்னும் அவளுக்கு மனசில் இருக்காட்டிருக்கு. சரி சரி பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் வா.
என்னது இது, ரெண்டு பேரும் கனவுலோகத்தில் இருக்காங்களோ? ஒரே சிரிப்பு மழையா இருக்கு. இந்த வீட்டில் நடக்கிறது பத்தாதுன்னு இதுங்க வேறயா? இப்போ மட்டும் அந்த அண்ணி பார்க்கணும், அவ்வளோதான். ரெண்டு பேர்த்தையும் கூறு போட்டுரும். நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, வேடிக்கை மட்டும் பார்ப்போம். ஏற்கனவே இந்த அண்ணி முகத்தில் வடியுது கோவம். இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. இதுங்க ரெண்டும் ஹாலில் நின்றுட்டு கனவு கண்டுட்டு உட்காந்துருக்குதுங்க. நான் போகிறேன்ப்பா, நம்மளுக்கும் சேர்த்து விழுகும். வாங்க மாப்பிள்ள வாங்க, நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள? அபி அபி, என்ன பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும்? ஹலோ, அட கடவுளே, பகல் நேரத்துல ரொமான்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன செய்ய கொடுமடா. மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஏ அபி, ஸ்போக்கை வச்சு குத்தாத அபி.
ஏங்க நான் எங்கங்க குத்துறேன்? என்னது ஸ்போக்கை வச்சு குத்துறேனா? அப்ப என் கையை ஸ்பூன் மாதிரி நினைக்கிறாரோ?
அபி சொன்னா கேளு அபி, குத்தாத அபி, ஊசி குத்துற மாதிரி வலிக்கு.
ஏங்க நான் எங்கங்க குத்துனேன்? பேசாம இருங்குங்க, நான் உங்களை தொடவே இல்லை. ஒருவேளை கனவா இருக்குமோ?
ஆமாம் ஆமாம், கனவா கூட இருக்கும். ஆனால் இப்போ கூட ஸ்போக் வச்சு யாரும் குத்துற மாதிரியே இருக்கு.
அட கடவுளே, என்ன லோகத்துல இருக்காங்கன்னு தெரியலையே. நம்ம எப்படி கூப்பிட்டோம், என்னையவே அசிங்கப்படுத்துறாங்களே. என் கை என்ன ஊசி குத்துற மாதிரியா இருக்கு? விளங்கிடும். இனி தொட்டா நம்மளுக்கு தான் அசிங்கம். இங்கிருந்து இடத்த காலி பண்ணுவோம்.
அடடே, மாப்பிள்ளை வந்திருக்காரு போல இருக்கு. மாப்பிள்ள மாப்பிள்ள மருமவனே, என்னது இது? மாமா குரல் மாதிரிலாம் அன்னைக்கு வரவே இல்லையே, இன்னைக்கு மாமா குரல் மாதிரி கேட்குது.
ஆமாங்க, எனக்கும் தாங்க கேட்குது எங்கள் அப்பா குரல்.
மாப்பிள்ள
இப்போ கூட உங்களை யாரும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றாங்கங்க. இது கனவா இருக்குமோ?
பரவாயில்லையே, பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்க போல இருக்கு. எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. மாப்பிள்ளையும் மருமவனும் அவங்களுக்கு பசிக்கும். இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. சரி போய் பிரியாணி செய்ய சொல்லுவோம்.
ஏங்க உட்காருங்க, நம்ம உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா? மாமா வாங்க வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? மாமா உட்காருங்க மாமா, ஏன் நிற்கிறீங்க? மாப்பிள்ளை நீங்கள் உட்காருங்க மாப்பிள்ளை. ஆ சரிங்க மாமா, நீங்கள் உட்காருங்க. என்ன மாமா ஆஃபீஸ் ஒர்க்கில் எப்படி போயிட்டுருக்கு? பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு, ஃபோன் கால் கூட பண்ணுறதில்ல. ஆமாம் மாப்பிள்ளை, எங்கே மாப்பிள்ளை டைமே கிடைக்க மாட்டேங்குது. அபிகிட்ட பேசுறது கூட டைம் கிடைக்க மாட்டேங்குது.
உங்களையும் அவளையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசை ஆசையாக இருந்தேன். பரவாயில்ல, நீங்களே வந்துட்டீங்க. அதுக்கு என்ன மாமா, வந்துட்டா போச்சு. மாப்பிள்ள அபி இருந்தா காணும். அபி உள்ள தண்ணி கொண்டுட்டு வர போயிருக்கா மாமா.
அப்பா அப்பா
அபி கண்ணா, எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கியா? என்னம்மா இப்படி அழைச்சு போயிட்டா?
அப்பா, ஏன்பா நீங்கள் ஊர்லேயே இருக்க மாட்டீங்க, வெளியூருக்கு போயிடுறீங்க? உங்களை நினச்சி நினச்சி நான் இழைச்சி போயிட்டேன்.
அடிப்பாவி, என்னம்மா உருட்டுறா? இவ்வளோ நேரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட எப்படி உருட்டுறா பாரு.
அப்பா, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆமாம் மக்களே, நானும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். சரி மக்களே, மாப்பிள்ளைக்கு தண்ணியை கொண்டுட்டு போய் கொடு.
ஆ சரிப்பா. ஏங்க அந்த தண்ணி குடிங்க.
இந்த அபி உள்ளே கொண்டுட்டு போய் வச்சுட்டு வா.
ஆ சரிங்க.
மாப்பிள்ளை, நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன். மாமா, என்ன மாமா சொல்கிறீங்க? பிரியாணி அதுக்குள்ளே எப்படி மாமா ஆர்டர் பண்ணீங்க? அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் ரெண்டு பேரும் ஹாலில் நின்றுட்டு இருந்தீங்களா? நானும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு பார்த்தேன், உங்கள் காதில் விழுகலை. சரி, நீங்கள் வந்த சந்தோஷத்தில் இருப்பீங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் போய் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டேன்.
அப்பா என்ன சொல்கிறீங்கப்பா?
ஆமாம் மக்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது.
அப்பா போங்கப்பா, வெக்கமாக இருக்கு.
மாப்பிள்ளை, அவள் அப்படித்தான் சொல்லுவாள். அவள் சின்ன குழந்த இல்லை, எனக்கு எப்பவுமே அவள் குழந்த தான். எனக்கும் அவள் குழந்த மாதிரி தான். கொடுத்து வச்சவ என் அபி.
மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஆ அத்தை, நல்லா இருக்கீங்களா? அத்தை என்ன அத்தை ரொம்ப இழைச்சி போயிருக்கீங்க?
ஆமா மாப்பிள்ள, என்ன செய்ய, வீட்டையும் பார்க்கணும், ஆஃபீஸையும் பார்க்கணும், அவனையும் பார்க்கணும், இவனையும் பார்க்கணும்.
எல்லாருக்கும் இருக்கிறதா அத்தை, எல்லாரும் எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கணும். என்ன செய்யறது, உலகம் சுற்றிட்டே இருக்கிற வரைக்கும் நம்மளும் சுற்றிட்டே இருக்க வேண்டியதான்.
கரெக்டாக சொன்னீங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள, நானே என் கையால் பிரியாணி செய்யலான் இருக்கேன்.
இல்லைம்மா, நான் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டேன்.
அப்படியாங்க, சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சரிங்க மாப்பிள்ள, கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சிங்களா?
ஆ குடிச்சிட்ட அத்தை. எங்கெங்க அத்தை இவனை காணோம்?
இவன் உள்ளதான் இருந்தா, தெரியல இப்போ இருக்கானு தெரியல. ஹாய்மா, எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? வாடி அம்மா, உன் புண்ணியத்தில் நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி முத்தம் கொடுத்துட்டு இருக்கா? ஆமா மக்களே, நீ எனக்கு எப்பவுமே குழந்தை தான்.
அம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா.
நான் அதை விட ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன் மக்களே இப்படி இழைச்சி போயிட்டா? ரொம்ப வேலை வாங்குறாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத மக்களே.
அம்மா, ஏம்மா இப்படி கேட்கா?
சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா உனக்கு பண்ணித்தரேன்.
அம்மா, எனக்கு பாயாசம் வேணும், கேசரி வேணும், வடை வேணும், பஜ்ஜி வேணும், ஸ்வீட் வேணும்.
இவ்வளோ எப்படி நான் பண்ணுறது?
எம்மா, இவ்வளவு நீ பண்ண வேண்டாமா? இவ்வளோத்தையும் ஸ்போக்கு கையால் ஊட்டி விட்டா போதுமா?
எல்லாரும் நம்ம கையை பற்றி கிண்டல் அடிக்கிறாவோ, அப்படி என்னதான் நம்ம கையில் கண்டுபிடிச்சாவோ தெரியல.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
போடி, நான் உன்ட்ட இனிமே பேச மாட்டேன்.
எம்மா, சும்மா தானே சொன்னேன், எதுக்குமா இப்படி கோவப்படுற?
உண்மையிலே என் கை ஸ்போக் மாதிரி தான் இருக்கும்.
எம்மா, நீ எனக்கு எப்பவுமே அம்மா தாம்மா.
சரி மக்களே, என் ஸ்போக்கு கையாலே உனக்கு எல்லாமே ஊட்டி விடுறேன்னு.
தேங்க்யூம்மா. ஏங்க?
ஆ சொல்லு அபி.
அப்பா, யுவன் எங்கப்பா?
யுவன் ஏதோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கான். எங்க போறான்னு தெரியல, கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறான்.
அப்படியா? அவன்கிட்ட தான் பேச வந்தோம்.
அப்போ எங்ககிட்ட பேச வரல.
இல்லைப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்களை பார்க்க தான் வந்தோம்.
ஹாய் மாம்ஸ், எப்படி இருக்கீங்க? அடடே, நல்லா ஸ்மார்ட்டா இருக்கியே. என்ன மாம்ஸ் நீங்களே கண்ணு வைக்கிறீங்க? ஆமா மாப்பிள்ள. என்ன மாம்ஸ் மாப்பிள்ள அது இதுன்ட்டு இவனே கூப்பிடுங்க. சரி சரி, கோவப்படாத. இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க யுவன். ஆமா, எங்க கிளம்பிட்டா? ஒரு முக்கியமான வேலை, நான் அதுக்கு போயே ஆகணும்.
அப்படி என்னடா முக்கியமான வேலை? எங்களை விடவா முக்கியமான வேலை?
அக்கா நீ இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். மாம்ஸ் கூட்டிட்டு போயிடாதீங்க, நான் வந்துடுவேன். நாங்கள் வீட்டுக்கு வந்திருப்போம், நீ கிளம்பிட்டா அப்புறம் நீ ஏன் என்ன கிளம்ப வேண்டாம்னு சொல்றா? மாம்ஸ் சொல்றேன்ல, முக்கியமான வேலை மாம்ஸ்.
சரி யுவன், பார்த்து போயிட்டு வந்தேன்.
ஆ சரிக்கா, நீ போயிடாதன்னு, நான் வந்துடுவேன். ஒரு அரை மணி நேரத்து வேலை தான். சரி யுவன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
யுவன் வேற கண்டிப்பாக வந்திருப்பாரு எனக்காக. கண்டிப்பாக ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணுவார். நான் சீக்கிரமாக போயே ஆகணும்.
ஹாய்.
ஹாய், எப்போ இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
அக்கா, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
ஆ சொல்லுமா.
அக்கா, எனக்கு இந்த ரோட் கிராஸ் பண்ண தெரியல, கொஞ்சம் உதவி செய்றீங்களா?
ஆ கண்டிப்பா, என் கையை பிடிச்சிட்டே வா என்ன, நானும் கிராஸ் பண்ண தான் போகிறேன்.
தேங்க்யூக்கா.
யுவன், நான் வந்துட்டே இருக்கேன் யுவன், கவலைப்படாதீங்க, வந்துடுவேன். எங்க யுவனை வேற காணுமே, இந்நேரத்துக்கு வந்திருப்பாரே, எங்க போயிட்டாருன்னு தெரியல. எங்க வீட்டில் எத்தனை பிரச்சனை நடக்குது, எப்படி நான் சொல்றது? யுவன் சீக்கிரமா வாங்க ப்ளீஸ். அங்க எங்கேயாவது நிப்பாரோ? சரி, அங்க ஒரு எட்டு தேடி பார்ப்போம்.
யுவன் எங்க போனீங்க? யுவன் இப்படி பண்றாரே, எங்கெல்லாம் தேடுறது? சரி, நம்ம ட்ரெயின் இங்கே தான் நிற்கிது. அவருக்கு இந்த ட்ரெயின் நிற்கிற இடம் தெரியும். நம்ம இங்கேயே நிற்போம். ட்ரெயின் வர போகிற வரைக்கும் இங்கே நின்று பார்ப்போம். வந்தால் வரட்டும், நம்ம ட்ரெயின் ஏறிடுவோம். ஒருவேளை வேற பிளாட்ஃபார்ம்ல கீது நிற்கிறாரோ? இல்லையே, அவருக்கு தெரியுமே. ஒருவேளை நான் அவாய்ட் பண்ணுறாரோ? இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே.
நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணுறா. இப்போ நம்ம என்ன செய்ய? இவளை பார்த்தும் பேசவும் முடியாம ச்சே, ஒரு சந்தோஷமும் இல்லாமல் இருக்கே. சக்தி, ச்சே, சக்தி முன்னாடியே நிற்கிறா. நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணுறா. இல்லாட்டி ட்ரெயின் நிற்கும் போது எப்படி எதுக்கு வெளியே நிற்கணும்? ட்ரெயின்குள்ளே போய் உட்காந்துருக்கலாமே.
யுவன் சீக்கிரம் வாங்க யுவன், உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
என்ன நம்மளும் தேடுனாங்களா? கடவுளே, பாவம். ச்சே, நம்ம இந்த பிள்ளை இப்படி அலைய விடுறோமே. என்ன செய்ய இப்போ? இவ கண்ணில் படாமல் இருக்கணும். வீட்டில் ஜெனி மட்டும் நம்மளை கட்டாமல் இருந்திருந்தா என்னத்துக்கு நிஷாவை நம்ம கட்டியிருக்கலாம்.
யுவன் எங்க யுவன் இருக்கீங்க?
சக்தி, நான் இங்கே தான் நிற்கிறேன் சக்தி. ஆனால் உன் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன்.
பின்னாடி யாரோ பேசுற மாதிரி இருந்துச்சு, ஒருத்தரையும் அளக்கணும். அன்னைக்கே நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி தான் பேசினாரு. ஆனா ஏன் இன்னும் வரல? ரொம்ப நேரம் நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது. என்ன செய்ய?
நீ என் பக்கத்துலேயே இருந்தும் என்னால் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியல. சாரிடா. ச்சே, இந்த ஜெனி இப்போ எப்படி பண்ணிட்டாளே, நம்மளை பழிய வாங்கிட்டாளே. இந்த ஜெனியை நினச்சி எனக்கு கோவம் கோவமாக வருது.
சரி, அவர் வர மாதிரி தெரியல. இதுக்கு மேலே இங்கே நின்னோன்னா நம்ம மானம் தான் போகும். நம்ம உள்ளே போய் உட்காருவோம். அப்புறம் வேற யாராவது பார்த்தாங்கன்னா ஏம்மா இங்கே நிற்கிறேன்னு கேட்பாவோ.
ஜெ சக்தி போகாத சக்தி, கண்ணு முன்னாடி இருந்துட்டு போறாளே. சக்தி,
ஏன் அவருக்கு என் மேலே என்ன கோவமா இருக்கும்? அவர் ஏன் இன்னும் வராமல் இருக்காரு? நான் எவ்வளோ விஷயம் பேசலான்ட்டு இருந்தேன்.
ச்சே, போயிட்டாளே. கண்டிப்பாக அவள் ட்ரெயின் ஏறதான் போவா. அவளுக்கு தெரியாமல் பின்னாடி நின்று ஃபாலோ பண்ணுவோம்.
இவனுக்கு ஒரு வேளை வேலையா இருக்குமோ? ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேலையாக எங்கேயும் போயிருப்பாரு.
எப்படி புரிஞ்சுக்கிறாளே,
ஆமாம், கண்டிப்பாக யுவனுக்கு முக்கியமான வேலை ஏதாச்சும் இருக்கும். அதனால தான் அவர் வரல. இதில் நம்ம கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மளும் கொஞ்சம் புடி பிடிக்காம தான் பேசணும். அவர் பேசும்போதே கொஞ்சம் புடி பிடிச்சிருந்தா நல்லாயிருக்கும்.
நம்மளை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறா. இவளை நம்ம கட்டினா நம்ம லைஃப் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
ட்ரெயின் வரை எப்போ போகுமோ தெரியல.
சக்தி, சக்தி, என்ன செய்ய? சக்தி சக்தின்னு பேரை கூப்பிட்டு என்ன பண்ணுறது? பேருக்கு வேணா கூப்பிட்டு பார்க்க வேண்டியதான். கையில் வாட்டர் பாட்டில் வேற இல்லை சக்தி கையில். என்ன செய்ய இப்போ? நம்ம தேடுற அவசரத்தில் வாட்டர் பாட்டில் மறந்துட்டான்னு நினைக்கிறேன். இவளுக்கு கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தாகணும்.